நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்ல வந்த கருத்துக்களை சமூக பொதுவெளியில் சொல்வதனால் ஏற்படுகிற துன்பம், தனக்கு படை பலம் இல்லை, ஆள் பலம் இல்லை, பொருளாதார பலம் இல்லை, அரசியல் பலம் இல்லை. அல்லாஹ் ஒருத்தர் அனுப்புறான். அவர் யாரு? யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஈமானில் உமர் நாயகத்தை போன்று மிக கடுமையாக இருக்க வேண்டும் பெருமானாரே சொல்வார்கள். அவர்தான் முதல்ல கேட்கிறார், யார சொல்லுனா சொல்றதெல்லாம் உண்மைதானே? ஆமாம், உண்மைதான். நாம் வாழ்ந்தாலும் மரணித்தாலும் உண்மையில் தான் இருக்கிறோம். அப்படின்னா ஏன் ரகசியமாக அல்லாஹ்வை பேச வேண்டும்? அப்ப என்னப்பா செய்யறது? வாங்க காபாவுக்கு போவோம். அல்லாஹ்வை சொல்லுகிறோம், அல்லாஹ்வை தொழுகிறோம். தொழுதால் அடிக்கிறார்கள், ஓதினால் கொல்லுகிறார்கள், பேசினால் கொடுமைப்படுத்துகிறார்கள். இதையெல்லாம் எதிர்கொள்வோம்.